செந்தழல் ஒளியில் பொங்கும் தீபமா மரங்களாலும் மந்திகள் முளையில் வைத்த மணி விளக்கு ஒளிகளாலும் ஐந்தும் ஆறும் அடக்கி உள்ளார் அரும் பெரும் சோதியாலும் எந்தையார் திருக்காளத்தி மலையினில் இரவு ஒன்று இல்லை. நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா காலத்தில் இரவே இல்லைங்கிறார். எதனால்? இப்போ இந்த பாட்டில் மூணு வெளிச்சம் சொல்றார். முன்னை பாட்டிலும் அதற்கு முன்ன ரெண்டு பாட்டில் இயற்கையாக இருக்கக்கூடிய வெவ்வேறு மணிகள் சொன்னார். மாணிக்கம், முத்து, பவளம், மரகதம், நீலமணிகள், இப்படி வெவ்வேறு மணிகள் சொன்னார். இங்கே சொல்றாரு, செந்தழல் ஒளியில் பொங்கும் தீபமா மரங்களாலும். இந்த மரம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகல் நேரத்தில் சூரியன் கதிரை நல்லா வாங்கிக்கும், இரவு நேரத்தில் அந்த இலைகள் வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டு நிற்குங்க இயற்கையாகவே. அந்த மரத்துக்கு பேர் தீப மரங்கள்னு பேர். இப்போ இதை நம்ம சொன்னால் நம்ப மாட்டான் நம்ம பையன், என்னையா அப்படிலாம் இருக்குமா அப்படின்னு. அவங்களுக்காக இந்த சாலைகளில் போகும்போது பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கத்தை பிரிப்பதற்காக நடுவில் வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அப்புறம் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் விரிந்த சாலையாக இருந்துச்சுன்னா வலது புறத்தையும் இடது புறத்தையும் பிரித்து காட்டுவதற்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு அதாவது வெள்ளை நிறமும் சிவப்பு நிறமும் இருக்கும். நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பகல் நேரத்தில் ஒன்றுமே தெரியாது, அது அந்த தார் சாலையில் பதிச்சிருப்பாங்க, எந்த வெளிச்சமும் தெரியாது. ஆனால் இரவு போகும்போது கவனித்து பாருங்கள், இங்கிருந்து போகும் பொழுது இந்த விளக்குகள் பாருங்கள், நாம் பயன்படுத்துகிற விளக்கு, அந்த அந்த விளக்கு வெளிச்சம் படுகிற பொழுதும் சரி, அது இயல்பாகவே ஒளி வீசி கொண்டு இருக்கும். ஏன்? சாலையில் போகிறவனுக்கு இதுக்கு அந்தாண்ட போயிடாத அப்படின்னு காட்டுவதற்கு அதுக்கு ஒரு நிறம் இருக்கும், எதிரில் வரவனுக்கு வேறு நிறம் காட்டும். ஏன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு நிறம் வச்சுருப்பாங்க. நீங்கள் வெள்ளை நிறமும் இருக்கும், சிவப்பு நிறமும் இருக்கும். இது பகலில் வெளிச்சமே தெரியாது, இரவு நேரத்தில் மட்டும் அது பளிச்சுன்னு தெரிகிறது. எப்படி தெரியுது? காலையிலிருந்து வீசுகிற சூரியனுடைய கதிர்களை வாங்கி வச்சு இரவு நேரத்தில் அது வெளிப்படுத்துது. அது மாதிரி அந்த மரம் இயல்பாகவே சூரியன் கதிரை வாங்கி கொண்டு இரவு நேரத்தில் ஒளி வீசுவதனால அந்த மரத்துக்கு தீப மரம் என்று பெயர். அதான் சொன்னார், செந்தழல் ஒளியில் பொங்கும் தீபமா மரங்களாலும்.
ஆங்காங்கு அந்த மரங்கள் இருக்கின்றன. எனவே அந்த மரம் பளிச்சு பளிச்சுன்னு ஒளி வீசி கொண்டு இருக்கிறது. இது ஒன்று ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த குரங்குகள் என்ன பண்ணுமா, மின்மினி பூச்சிகளை பிடிச்சி கொண்டு வந்து தன்னுடைய தான் தங்கி இருக்கிற குகை மாதிரி இருக்கிற இடத்துல கொண்டாந்து வச்சுக்குமா. ஆனால் மந்திகள் முழையில் வைத்த மணி விளக்கு ஒளிகளாலும் அந்த மின்மினி பூச்சிகளை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த வெளிச்சம் பளிச்சு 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 பளிச்சுன்னு இருக்குமா அந்த விளக்குகளாலும். அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், அது ரொம்ப முக்கியமான குறிப்பு. ஐந்தும் ஆறும் அடக்கி உள்ளார். ஐந்து என்பது மெய்வாய் கண் மூக்கு செவி என்கிற அஞ்சு. ஆறு என்பது நமக்கு இந்த மலச்சேட்டைகளை அடக்குவதுன்னு பேர். அதை நீங்கள் நூல்களில் சொல்லும் பொழுது ஆணவ மலத்தின் சேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த நம் பல வாரம் கேட்குறோம் இல்லைங்களா, அதாவது காம கோப லோத லோப மோக மதம் மாச்சரியம் என்கிற ஆறு குற்றங்கள். அந்த குற்றங்களை எல்லாம் கடிந்தவர்கள் அவங்க தான் யோகிகள்னு பேர், அல்லது தவசிகள், முனிவர்கள், ஞானிகள்னு பேர். யார் ஒருவர் ஐந்து புலன்களை அடக்கி இந்த ஆறு குற்றங்களை அடக்கி வைத்திருக்கிறாரோ, கடந்து நிற்கிறாங்களோ, அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு ஒளி அவங்க உடம்புல தானாக பிறக்கும். அதுக்கு பேர் தான் தேஜஸ் அப்படின்னு பேர். அது அவங்கள பார்க்கும்போது தனித்தன்மையாக தெரிஞ்சிடும். நீங்கள் பார்ப்பவருடைய உணர்வில் அவரை பார்க்கும்போது ஒரு சாந்தம் ஏற்படும், அவரை பார்த்தா ஒரு அமைதி ஏற்படும். நம்முடைய அலைக்கடல் போல் நமது மனம் தவிக்கும். அவரை தரிசிக்கும் போது மனம் அப்படியே அடங்கி நிற்கும். ஏன்? அவங்களுடைய தவ வலிமை. அதனால நமக்கு இந்த வரைபடம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஞானசம்பந்தர் முதலான அருளாளர் கீழே வரைஞ்சிருப்பாங்க, பின்னாடி ஒரு வட்டம் போட்டிருப்பாங்க. அவங்க உட முகத்துக்கு பின்பக்கம் ஒரு வட்டம் போட்டிருக்காங்க. அது என்னென்னா நாம் வரைபடத்தில் உணர்த்துவதற்காக அப்படி காட்டியிருக்கிறோம். உண்மையிலேயே அவர்களுக்கு அந்த ஒளி என்பது இயல்பாகவே இருக்கும். அவங்கள பார்க்கும்போதே அந்த முகத்தோற்றத்தில் இருக்கும். ஏன்? இந்த புலன் வழி அவர்கள் செல்பவர்கள் அல்ல, ஆறு வகையான குற்றங்களை கடிந்தவர்கள். நாமெல்லாம் இந்த குற்றங்களுக்கு உரியவர்கள். நம்ம கோபம், ஆசை, விருப்பு, வெறுப்பு, பொறாமை, போட்டி எல்லாம் நமக்கு உண்டு. நம்மளை விட ஒருத்தன் நல்லா பாடிட்டானா, டேய் நாளைக்கு அவனை பாட சொல்லாதடா, போச்சு, நம்ம காணாமல் விழும் போல இருக்குதே, அடக்கி வை, அவனை அப்படியே அந்த பக்கம் தள்ளி விடு அப்படின்னு தள்ளி விட்டுருவோம். நீ இல்லைங்க நான் நீங்கள் இன்னைக்கு வேண்டாம் அப்புறம் பாட்டுக்கலாம் விடுங்க அப்படின்னு தள்ளி விட்டு. அட நம்மளோட நல்லா பாடுற, நீங்கள் பாடுங்கய்யா நாங்கள் கேட்குறோம். நல்லா பாடுறாருல பாட்டு நம்ம கேட்போமா? ஆ நான் பாடணும் இல்லை, அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நல்ல அந்த இதில் அதை நம்முடைய என்ன பண்ணுவோம், அதை கீழே அழுத்தத்தான் பார்ப்போம், தூக்கி விடணும்னு தோணாதுங்க. இது நமக்குள்ள ஒவ்வொன்றிலையும் இருக்குது. அது இதுதான் இதுதான் நான் சும்மா எடுத்துக்காட்டுக்காக பாட்டுன்னு சொன்னேன். எனவே இது போன்ற குற்றங்கள் களையப்பட வேண்டியவை. ஒன்றை நீங்கள் நல்லா நினைவில் வைத்து கொள்ளுங்க. நீங்கள் ஒருத்தர் வரக்கூடாது வளரக்கூடாது அப்படின்னு தடுத்தீங்கன்னா அவருக்கு அந்த ஆற்றலும் திறமையும் இருக்குமானால் சிவம் வெளிப்படுத்திடும். ஏன் அதை நீங்கள் தடுத்து வேணால் நீங்கள் தடுத்து முயற்சி பண்ணி தடுத்துக்கலாம், அவர் வேறு வாய்ப்பு கொடுத்து வெளிப்படுத்திடுவார். அப்போ என்ன தெரிகிறது? இன்னொருவருடைய வாய்ப்பை நாம் ஒருபோதும் தடுக்க இயலாதுன்னு மட்டும் நினைவு வச்சுட்டிங்கன்னா போதும். நீங்கள் தடுப்பதனால தள்ளி போகுது அவ்வளோதானே ஒழிய, வேற நீங்கள் தள்ளி போட்ட அடுத்த சாமி வேற வாய்ப்பு கொடுத்து அதை வெளிப்படுத்திடுவார். எனவே நாம் யாரையும் என்ன பண்ண முடியாது, தடுக்கலாம் இயலாது. நடப்பது நடக்கிற காலத்துக்கு நடந்துடும். நாம் அதுக்கு என்ன பண்ணலாம், இருக்கும்போது நல்லா பாடுறீங்க, இனி நான் பாடுறதை விட நீங்களே ஐம்பெரும் புராணத்தை பாடுங்க சுவாமி, நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் என்றைக்காவது வராத அன்னைக்கு நான் பாடிட்டா போதும். ஏன் நம்ம நாம தான் பாடிட்டு இருந்தோம், நம்மள ஒருத்தர் நல்லா பாடுறாரு, வாங்க நீங்கள் பாடுங்க, அவங்க கையில் கொடுத்து போட்டு பின்னாடி கேட்க வேண்டியது தானே. அதுதான் அன்பினுடைய, ஏன் அன்பு தாங்க விட்டு கொடுப்பதில் வல்லது. பொறாமை விட்டு கொடுக்காது. அது நான் தான் ம் நான் தான் அப்படின்னு நிற்கும். அதனால தான் சைவ சித்தாந்த வேறு வேறு பேர் வச்சாங்க. விகற்பம், வேறுபடுத்துதல். அது என்ன வேறுபடுத்துதல்? அந்த கூட்டத்திலே தான் தனியாக தெரியணும். இது நான் உதாரணம் சொல்கிறேன், அங்கே ஒரு கோலம் போட்டுருக்குன்னு வச்சுக்கங்களேன். அந்த கோலத்தை போடும்போதே எப்படி தெரியுமா போடுவான், யார் இந்த கோலம் போட்டான்னு கேட்கணும். ஏன் நாம் தெரியணும் ஐயா, தனித்து தெரியணும் அப்படின்னு கோலத்தை போடுறது. அப்படியே வர்றவங்கெல்லாம் கேட்டாங்க, யார் போட்டா யார் போட்டா யார் போட்டா, அது யாரோ போட்டுப்பாங்க போல, யாரோ அப்படியே உள்ளுக்குள்ளே நம்ம நம்ம தான் போட்டிருப்போம் அப்படியே. அதுக்கு பேர் ஆணவ மலம். ஏங்க வேலை செஞ்சு தானுங்க ஒரு எதிர்பார்ப்போடு நிற்கிறோம். ஆமாம் ஐயா, வேலை செஞ்சு தான், ஆனாலும் நீங்கள் தனித்து தெரியும்னு நினச்சி பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் ஆணவ மலம். இது மலத்தின் எட்டு சேட்டையில் ஒன்று. ஆணவ மலம் எட்டு வேலை செய்யும், அதில் ஒரு வேலை. அப்போ எந்த ஒன்றிலும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்வது, தனித்துவத்தை காட்டுவது, இது போன்ற நினைப்புகள், இது மாதிரி நமக்கு எட்டு இருக்குது. இது ஆணவத்துக்கு மட்டும். மாயைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு இருக்குது. கண்மத்துக்கு போனீங்கன்னா ஆறு இருக்குது. அட கடவுளே, இந்த ஆறு ஏழு எட்டு மூணையும் கூட்டி பாருங்க, அத்தனையிலும் தப்பிக்கணும். அத்தனையும் தப்பிச்சா தான் சிவபெருமானுக்கு ஆளாக முடியும். இல்லைன்னா இந்த எட்டு ஏழு ஆறுக்கு ஆளாகி நின்று நாம் அதுக்குள்ளே தான் உழன்று உழன்று தெரிஞ்சிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைவில் வைத்து கொள்ளுங்க. பாருங்கள். எனவே ஐந்தும் ஆறும், ஐந்து என்பது ஐந்து புலன்கள், ஐம்பொறிகள், ஆறு என்பது முன்ன சொன்ன மாதிரி அந்த மோகம், மதம், மாச்சரியம் என்கின்ற முதலான குற்றங்கள். அதனால் அவற்றை அடக்கி அவ அவங்க அதை அடக்கினதுனால அவங்க சோதி வடிவமாக புலப்பட்டு நிற்கிறாங்க. அரும்பெரும் சோதியாலும் அவங்க அவங்களுடைய பிரகாசத்தாலும். எனவே மரத்தின் பிரகாசம், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய விளக்கு ஒளி, மணி விளக்குகளாக குரங்குகள் தண்டு தன்னுடைய குகைக்குள் வச்ச விளக்கு ஒளியாலும், இந்த முனிவருடைய ஒளியாலும் இக்காலத்தி மலையில் இரவு என்பதே இல்லை. அங்கே எப்போது பகல் போலவே இருக்குதான். எனவே எந்தையார் திரு காலத்தி மலையினில் இரவு ஒன்று இல்லை. இதே போல ஒரு காட்சி இன்னொரு இடம் சொல்வார் சேக்கிழார் பெருமான். அது இரவு இங்கே இல்லைம்பார். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி திருத்தலத்தில் இரவு என்பது இல்லை. சீர்காழிக்கு இரவு மிகை அப்படிம்பார். ஏன் மிகை? அந்த புராணம் வரும்போது பார்ப்போம், அன்னைக்கு ஞாபகம் வச்சுருந்தா சரியா? ஏன்னா நாம் எப்பவுமே ஒன்றை படித்தோம்னா அடுத்து போனோம்னா முன்னாடி படித்ததை மறந்துடுவோம். அதனால நம்ம அன்னைக்கு ஞாபகம் இருந்தால் பார்த்துக்கலாம். சரி, வந்துடுவோம். எனவே இரவு இங்கு இல்லைன்ட்டார். அங்கே இரவு மிகையாயிற்று, இங்கே இரவு இல்லையாயிற்று. எனவே எல்லாம் ஒளி பொருந்தியதாக இருக்கிறது. இப்போ அப்படியே மணி ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படியே இரவு நேரம் அப்படியே போயிட்டே இருக்குது. அப்படியே மெல்ல மூணு மணி மூன்றரை நாலு அப்படின்னு நேரம் அப்படியே வர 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 என்னாச்சுன்னார் சொல்லார்.